பழனியில் உள்ள கனக்கன் பட்டி சித்தர் மூட்டை சுவாமிகள் பல அற்புதங்களை நடத்தியிருக்காரு. அதில் எங்களுக்கும் ஒரு அனுபவம் நடந்துச்சு. அது என்னென்னா, நாங்கள் வந்து இந்த கலர் கோழி குஞ்செல்லாம் ஊரில் விற்றுட்டு வருவாங்க இல்லையா, அது வந்து ஒரு 3 கோழி குஞ்சு வாங்கிட்டு இருந்தோம். அதில் வந்து ஒரு கோழி குஞ்சு வந்து கொஞ்ச நாள் ஒரு ரெண்டே வாரத்தில் அது வந்து இறந்துருச்சு. அதனால் என்னமோ எங்களுக்கு அந்த இன்னும் 2 கோழி குஞ்சு இன்னும் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப பத்திரமா பார்த்து அதை எங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சு எங்களோட ஒன்றாவே வளர்ந்து அது ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நாளில் நல்லா பெருசாயிருச்சு. நல்லா வெள்ளை வெள்ளையே நல்லா பெருசாயிருச்சு. பெரிய கொண்டை பெரிய தாடையெல்லாம் ஆகி நல்லா பெருசாயிருச்சு. கொஞ்சம் வயசும் ஆயிருச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம கண்ணு முன்னாடி அதுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சுனோ அப்படின்னு ஒரு பயமும் இருந்துச்சு எங்களுக்கு. அது இல்லாமல் எங்கள் கூடயே வளர்ந்ததுனால என்னமோ தெரியல, அது யாருக்கும் கொடுக்கவும் மனசில்ல, அதை நாங்கள் சாப்பிடவும் எங்களுக்கு அந்த மைண்டு இல்லை. அதனால் என்ன பண்ணோன்னா, எங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, சரி நீங்கள் இப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்கல்ல, அதனால் இதை கொண்டு போய் நம்ம கனக்கம்பட்டி ஐயா சன்னிதானத்திலே கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்படி தான் கொண்டு போய் விட்டுறலான்னு நினச்சிட்டு நாங்களும் திங்கக்கிழமை வாக்கில் அந்த அன்னைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கொண்டு போகலை. பேர் வச்சுட்டாங்க, ஆனால் நாங்கள் கொண்டு போகலை. அப்போ நாங்கள் போயிட்டு திங்கக்கிழமை வந்துட்டோம். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு கோழி நீக்கி விட்றோம். ரெண்டும் பயங்கரமாக கொத்தி ஃபுல்லாக புண்ணு, ரெண்டு கோழிக்குமே புண்ணாயிருச்சு. வெள்ளை வெள்ளையன்னு இருந்த கோழி சிகப்பு கலரில் மாறுற அளவுக்கு ரத்தம் வந்துருச்சு. அப்புறம் அந்த கோழி ரெண்டையும் தனித்தனியாக பிடிச்சி மூடி வச்சு அதுக்கு எண்ணெய் மஞ்சளெல்லாம் வச்சுட்டு மூடி வச்சிட்டேன். அப்புறம் மறுபடியும் புதன்கிழமை மறுபடியும் என்ன பண்ணேன், மறுபடியும் சரி நீக்கி விடலாம் அப்படின்னு நீக்கி விட்டு பார்த்தேன். மறுபடியும் கொத்திக்கிட்டதுனால என்ன பண்ணேன், அந்த புண்ணு இருக்கிற கோழியை மூடியே வச்சுட்டேன். அந்த புண்ணு லைட்டாக புண்ணு இருந்த கோழி வந்து நீக்கி விட்டுட்டேன். அது என்ன பண்ணுச்சு, மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப உறங்கிருச்சு. அப்புறம் சரி இது ரொம்ப உறங்கிருச்சுங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் தூரமாக இருந்தார். மணி 7 மணி ஆயிடுச்சு நைட்டு. அப்புறம் நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி, ஏங்க இது மத்தியானம் இருந்து ரொம்ப உறங்கிட்டே இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொன்னங்காட்டி சரிப்பா நானும் வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் வரன்ட்டார். அப்புறம் நானும் யூடியூப்பில் கோழிக்கெல்லாம் மருந்தெல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த மருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். அவரும் அதை பார்த்து வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வரல, வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ இது வந்து அவங்க வீட்டுக்காரோட தங்கச்சி, எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து அங்கே வந்து கனகம்பட்டி ஐயா சன்னிதானத்தில் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, ஏன் விடலை, நீங்கள் வந்து அவரோட திண்ணீரை வந்து அந்த கோழி மேலே போட்டு விடுங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல. நான் என்ன பண்ணேன், அந்த நம்ம ஐயாவோட கோவில் திண்ணீர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நான் வந்து மன்னிப்பு கேட்டு, ஐயா மன்னிச்சிருங்க, நாங்கள் இந்த கோழியை கொண்டு வந்து உங்கள் சன்னிதானத்திலே விட்டுறோம் அப்படின்ட்டு அழுதுட்டு திண்ணீரை மேலே பூசி விட்டேன். பூசி விட்ட அடுத்த செகண்டே அந்த கோழி உறங்கிட்டு தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே தெரியாத அளவுக்கு அந்த கோழி நல்லா விளையாட ஆரம்பிச்சிருச்சு. தீனி பொறுக்குச்சு, தண்ணி குடிச்சது, ஜாலியாக சுற்றிட்டு இருக்குது. அப்புறம் எனக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிட்டு.